வந்தேன். எல்லா பொருட்களும் டிமார்ட்டில் போய் வாங்கலாங்க, சீப்பாக தான் இருக்கும். பட் வந்து நான் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைகளில், சூப்பர் மார்க்கெட்லேயே நான் வாங்கிக்கிறேன். ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து பல்காக வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் நான் டிமார்ட்டில் போவேன். எல்லாத்தையும் போய் நம்ம டிமார்ட்டில் வாங்கினோன்னா நமக்கு வந்து budget வந்து பயங்கரமாக எகிறிடும். டிமார்ட் போனாலே வந்து செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் பார்த்து பார்த்து தேவையானதை மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேடிஸ் ஐட்டத்துலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஹேர் அக்சசரிஸில் நான் அதிகமாக பயன்படுத்துறது இந்த கிளச் கிளிப் தாங்க. இதுதான் நிறைய நான் வாங்குவேன். ரப்பர் பேண்ட் கூட வாங்க மாட்டேன். ஏன்னா அதிகமாக பின்னல் போடுறத விட அந்த கொண்டை போட்டு இந்த கிளச் கிளிப் போடுறது தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா இப்போ சம்மருக்கு ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்கா, அதனால் நான் வந்து இதுதான் போடுவேன். ஸோ பிளாக்கில் வந்து ஒரு ரெண்டு பீஸ், அதுலேயே வந்து கலரில் ஒரு ரெண்டு பீஸ் வாங்கியிருந்தேங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து ஸ்க்ரீனில் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கனிஷ்கா கூட வந்ததுனால அவங்களுக்கு வந்து தேவையான ஒரு ரெண்டு ஐட்டம் வாங்கிட்டாங்க. ரீசெண்டாக இதை பற்றி கூட நான் shorts இல் வந்து